ஹாய்.
ஹாய், நம்ம எங்க போறோம்னா காலைல எழுந்து ரெடி ஆகி கோவளம் வந்து மீன் வாங்க தான் போறோம். நல்லா பனி பெய்யுதுல்ல, எப்படி பாருங்க.
ஆமா. சில்லு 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 சில்லுன்னு இருக்கு. இப்போ டைம் வந்து 8. ஆனா 8 மாதிரியே தெரில, ஒரு 6 மாதிரி தான் இருக்கு.
ஆமா, வெளில வராதனால இவ்வளோ இவ்வளோ பனி பெய்யுதுன்னு சொல்லி தெரியவே இல்லை. இன்னைக்கு போயிட்டு கோவளம் போயிட்டு பீச்சில் போயிட்டு அங்கே என்ன பிளான்னா, பீச்சில் வந்து மீன் வாங்கிட்டு நண்டு மெயினாக வந்து போகிறதே வந்து நண்டுக்காக தான். கொஞ்சம் சீ ஃபுட்ஸ்லாம் வாங்கிட்டு அங்கேயே கொஞ்ச நேரம் பீச்லேயே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு கொஞ்சம் மைண்டை வந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு வரலான்னு தான் நாங்கள் கிளம்பிட்டு இருக்கோம். என் கூட சேர்ந்து நீங்களும் வந்து என்ஜாய் பண்ணுங்க. போலாமா?
போலாம்.
மொட்டை அது உள்ள நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு,
உள்ளார இருக்காரு. உட்காந்துக்கிட்டாரு. அவர் போயிட்டு.
கார் ஓட்டிட்டு இருக்காரு.
அவர் தான் ஓட்டுறாரு.
சரி ஓகே, வாங்க போலாம்.
சரி ஓகே.
இங்க பாருங்க பனி எப்படி பெய்யுதுன்னு சொல்லிட்டு. வீட்டுக்குள்ள இருந்தா ஒண்ணுமே தெரிய மாட்டுது, வெளில வந்து பார்த்தா தெரியுது எவ்வளவு பனி பெய்யுதுன்னு சொல்லிட்டு. சூப்பரா இருக்கு.
செம்மையா இருக்குல்ல?
ஆமா, அதுவும் இந்த மந்த்ல வந்து இப்படி இருக்கான்னு தெரியல.
அன்எக்ஸ்பெக்டட் சிவா.
எப்பா செம்ம பனி.
அங்க அந்த லெஃப்ட் சைடுல இருக்கிற மரத்துல பாருங்க சிவா. இப்படி பாஸ் ஆகிக்கிட்டே இருக்கு, தெரியுதா?
ஆமா ஆமா ஆமா, நல்ல பனில தூரத்துல இருக்கிறது ஒண்ணுமே தெரியல.
சூப்பரா இருக்கு. ஹில் ஸ்டேஷன்ல இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகல?
ஆமா, ஏதோ மலை ஏறுற மாதிரி ஃபீல் ஆகுதுல்ல.
ஆமா.
சூப்பரா இருக்கு. ஊட்டி கொடைக்கானல் இருக்கிற மாதிரி இருக்கு. இதுக்குதான் நம்ம அடிக்கடி கொஞ்சம் வெளில வரணும்னு சொல்றது இல்ல இந்த மாதிரி டைம்ல எல்லாம்.
என்ன பண்றது, டைம் இருக்க மாட்டேங்குது.
இல்ல இன்னைக்கு இப்படி இருக்கா, இல்ல டெய்லியுமே இதே மாதிரி தான் இருக்கா?
இல்ல இல்ல, இன்னைக்கு தான் அப்படி இருக்கு.
இன்னைக்கு தான் இப்படி இருக்கா?
ஆமா ஆமா.
இன்னைக்கு ஏன் இப்படி இருக்கா, நான் வெளில வரல அதனாலதான்.
மொக்க நாளைக்கு சிரிச்சிடுறேன்.
இப்பயே சிரிச்சிடு. சரி, டீ குடிக்க போலாம் எங்கேயாச்சும்.
ஆ நிப்பாடுறேன்.
சரி. இங்க வந்து அங்க ஒரு டீ கடை பார்த்தோம், டீ கடையே இல்ல. ரொம்ப பயந்துட்டு வந்தோம். தலைவலி வேற வந்துருச்சா, ஐயோ இருக்காதா இல்லையான்னு சொல்லிட்டு வந்தோம். நல்ல வேளை பீச் உள்ளே வந்து ஒருத்தவங்க டீ வச்சிருந்தாங்க. அப்படிதான் இருக்குல்ல மைண்டு.
ஆமா, காலையில டீ குடிக்காம வந்துட்டோம்ல, அதனால. மொட்டு எங்க போற மொட்டு? ஹாய், எங்கடா போற? இங்க வா. புட்டி புட்டி புட்டி.
எங்கேயாச்சும் மண்ணை பார்த்தாலே போதும், அவன் பேசாம இறங்கி ஜாலியா விளையாட்டு கிடக்கிறது தான். போலாமா? நடக்கலாமா இங்க இருந்து?
ஆய், அவ்வளவு தூரம் போட முடியாது, வா போயிடலாம், கார்ல போயிடலாம்.
சரி ஓகே, மட்டும் பாய், நாங்க போறோம்ப்பா, பாய்.
மொட்டு
அவர் பாய் சொல்லிட்டு போறாரு. சரி நம்ம போலாம்.
பாய்டா, நான் போறேன்.
இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷா வந்து போட்லாம் வந்துரும், வந்தோடனே போய் வாங்க வேண்டியதுதான். இப்போ எவ்வளவு பெருசு, கூட்டம் கம்மியா தான் இருக்குல்ல கொஞ்சம்.
அண்ணன் போனா அதிகமா இருக்கும்.
சரி அங்க போலாமா?
ஆ வா.
சரி, இந்த மாதிரி போட்ல இருந்து ஃப்ரெஷ்ஷா எடுத்து வந்து அப்படியே வாங்குறாங்க. அந்த குழம்பு எவ்வளவு சூப்பரா இருக்கும். நம்ம வீட்டுல அந்த மாதிரிதான்.
நீங்க சொல்லும் போதே வாயெல்லாம் ஊறுது.
ஆனா நல்லா சமைச்சு தர மாட்டியே.
என்னது என்னது?
மொட்டவே சிரிக்கிறான் வா.
சரி உங்களை அங்க போயிட்டு பார்க்கலாம்.
என்ன சிவா, பக்கெட்லாம் எடுத்து வந்திருக்க, என்ன வச்சிருக்க உள்ள?
உள்ளையா? ஒண்ணுமே கிடைக்கல. நண்டு எறா எதுவுமே இல்லை, மீன் மட்டும்தான் இருக்கு. அதுவும் எனக்கு பிடிக்காத மீனா இருக்கு, அதனால வாங்கல.
சரி, வேற எங்கனா போயிட்டாங்க.
ம்.
Very good.
அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்?
சரி வா.
சரி வாங்க போலாம். மாணிக்
சொல்லு சிவா.
போலாமா?
போலாம். இவரை கூப்பிட்டா இவர் வரமாட்டேங்கிறாரு.
ஆமா ஆமா, இங்க பாருங்க,
அவர் தான் நடந்து வருவேன் அப்படின்ட்டு கல்லுல
செருப்பு கூட போடல, போடாம நடத்துற. செருப்பு போட்டாலும் அழுவுறான்.
வா. அவன் குழந்தை பிள்ளைங்களுக்கு அதுதான் கிரிப்பா நல்லா இருக்கும், ஃபீல் நல்லா இருக்கும். அதனால வெறுங்காலோட நடக்கிறாரு. இந்தாண்டா வாடா.
நம்ம காலைல நல்ல பல்பு இல்ல.
ஆமா சிவா.
அதுவும் என்ன போகும்போது சொல்லிட்டு போனோம், இன்னைக்கு அப்படியே அதை ஃப்ரெஷ்ஷா வாங்கி சமைச்சிட்டு டேஸ்டா எம்மியா சாப்பிடலாம் அப்படி இப்படிலாம் பிளான் போட்டுட்டு இருந்தோம்.
ஆமா, அதுல அப்பப்போ ஆஹா வேற ஓஹோ வேற.
அதான் கடவுள் நினைக்கிறாரு, உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான மீனா வேணும் வாங்க, ஒண்ணும் இல்லாத போங்கன்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சுட்டாரு. ஆனா நீங்க வரப்ப நிறைய வாங்கிட்டு வந்திருக்கல.
நான் வரும்போதெல்லாம் இருக்கும் சிவா, இப்போ வந்து இல்லை.
இப்ப வந்து இல்ல, மீன் தான் இருக்கும். அதுவும் ரொம்ப வந்து எப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் வச்சு ரேட் ரொம்ப அதிகமா சொல்றாங்கல்ல.
ஆமா, ஏன்னா கிடைக்கல போல.
சரி நம்ம என்ன பண்ணலாம், பக்கத்துல ஏதாச்சும் மார்க்கெட் இருந்தா அங்க.
ஆல்டர்னேட்டிவா வேற எதனா யோசிச்சுக்கலாம்.
சரி ஓகே. ஆனா இன்னைக்கு எனக்கு வந்து நண்டு சாப்பிடணும்னு சொல்லிட்டு மைண்ட் செட் ஆயிடுச்சு, ஏன்னு தெரியல.
அவ்வளவுதானே, வாங்கிக்கலாம். எவ்வளோ கடை, பிரைவேட் கடைஸ்லாம் இருக்குது. கடைஸ் இல்லை.
சரி ஓகே, போயிட்டு மார்க்கெட்ல வாங்கிட்டு அதுக்கு முன்னாடி சரி வந்ததுக்கு இந்த பீச்லயாச்சும் கொஞ்ச நேரம் உட்காந்து கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி போகலாம். மொட்டு கொஞ்சம் என்ஜாய் பண்ணுவார்ல, அதனால அப்படியே பீச்சு கிட்ட போயிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்படியே நம்மளும் கிளம்பலாம்.
வா மட்டும் தண்ணி.
கடலை பார்த்தோம்னு சொன்னோம், கைப்புள்ளிய வந்து கையிலேயே பிடிக்க முடியாது, அவர் பேசாம ஓடுறாரு. மொட்டு ஆஹா, நம்ம சொல்றது எதுவுமே காதுல வாங்க மாட்டாரு. ஆமா என்னன்னு தெரியல, இங்க பாருங்க, நான் அங்க காமிச்சல்ல, இங்கேயுமே செத்து கிடக்குது நிறைய. ஆமா, ஏதோ ஒண்ணு இருக்கு, அங்க ஒண்ணு இருக்கு, என்னன்னு தெரியல.
பாவம் எவ்வளவு ஆமா செத்து கிடக்குல்ல, எதனால செத்துதுன்னு தெரியல.
தெரியல.
எக்ஸைட்மெண்ட் ஜாலி ஆயிடுச்சு.
தண்ணிய பார்த்தா போதும்ல மொட்டுக்கு வந்து தண்ணி அப்புறம் வந்து மண்ணு ரெண்டுத பார்த்தாலே போதும்.
ஓ பார்க்காத.
என்ன?
<laughs> ஆழத்துல போகக்கூடாது.
இங்க மேடவாக்கம் மீன் மார்க்கெட்டுக்கு வந்துட்டோம்.
என்ன சிவா, ஹாப்பியா இருக்க மாதிரி இருக்குது?
பசிக்குது ரொம்ப.
ஆ
அதான் ஹாப்பியா இருக்கிற நியூஸ் என்னன்னா, இதோ இதுதான் கிடைச்சிருச்சு,
ஆ என்னது என்ன இது வாங்கிட்டியா?
வாங்கிட்டேன்.
ஃபைனலி.
ஃபைனலா எறாவும் நண்டும் அந்த அங்க இல்லல்ல.
ம் ஆ
அதுக்கப்புறம் மேடவாக்கம் மார்க்கெட் வந்து அங்க வந்து வாங்குறேன்.
ம் சரி சரி.
சரி, ஓகே, பாய்.